ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினாறாவது நாமாவளி தீரா.
ஸ்வஸ்தா ஸ்வபாவமதுரா தீரா தீரஸமர்ச்சிதா.
தீரான அறிவுள்ளவள், எஜமானியம்மா, பெரிய பாண்டித்யம் உடையவா அப்படின்னு பேர். இது ஒரு செவி வழி செய்தி. இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை நாம் சிந்திக்கும் பொழுது தீரானா யாருன்னு புரியும். ஒரு குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்டவன். அவன் ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டான், அது அவனுக்கே தெரியுது, நம்ம எடுத்துட்டோம், அது திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில மாட்டிட்டான். வாஸ்தவத்துல குற்றம், அது வந்து இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ அம்பாள்கிட்ட போய் சொன்னா, பார், என்னுடைய குடும்ப பிரச்சனைக்காக தான் நான் எடுத்தேன், நான் திருடினது வாஸ்தவம் தான், நான் உன்கிட்ட ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து நீ எப்படியாவது இந்த சிக்கல்ல இருந்து காப்பாத்தி விட்டுரு, நான் எப்படியாவது நான் உனக்கு அன்பு செய்யறவனா இருப்பேன், பாக்கியசாலியா இருப்பேன், ஆனா என்னுடைய நோக்கம் திருடுறதுங்கிறது இல்லை, நன்னா புரிஞ்சுக்கோ, நீயே என்ன புரிஞ்சுக்கலைன்னா யார் புரிஞ்சுக்கோ. அம்பாள்கிட்ட போய் நேரடியா உபாசனை, அந்த நெறி ஒரு பெரிய விஷயம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, நேரடியா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கிறான், என்னை காப்பாத்தி விட்டுரு, எப்படியாவது காப்பாத்து.
அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம்னு போடுவா, அதுல கிராமத்துல என்ன முடிவு பண்றாளோ தான். இப்ப இந்த காலத்துல கோர்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி. அப்படி எடுத்த இடம் வந்து ஒரு பெரிய பணக்காரம் பணக்காரன் அந்த அதுல வேலை செஞ்சவன் அந்த பணக்காரியினுடைய ஒரு ஏதோ ஒரு பொருளையோ நகையோ ஏதோ எடுத்துட்டான். அந்த வேலை செய்யற எஜமானி மாதிரி அன்னைக்கு கனவுல அம்பாள் போனான். முதல்ல செஞ்ச தப்ப சொல்லி மன்னிப்பு கேள்றா, உனக்கு எல்லாம் தானாவே சரியா போயிடும் அப்படின்னு அவனுடைய எஜமானி அம்மா யாரை பார்த்து பயப்படுறானோ அந்த வடிவத்திலேயே போனான். அந்த அம்மா வந்து ஒரு பெரிய படிப்பாளியாம் அந்த காலத்துல. இது ஒரு அண்மையில நடந்த ஒரு விஷயம். அந்த படிப்பாளியா மாதிரியே அந்த அறிவு படிச்ச அந்த ஒரு பெரிய நிறைய படிச்சவா ஆஹ் ஏதாவது இது நம்மள சொல்லிட போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது அம்பாளே அந்த படிச்சவ மாதிரியே வந்தாள். உடனே நீ சொல்லிட்ட, இனிமே என்ன இருக்கு, போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே எந்த இடத்துல யாரு வந்து திருட்டு ஒரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாளோ அவள்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி மன்னிப்பு கேட்டோம்னா அதெல்லாம் எல்லா பொருளையும் நீயே வச்சுக்கூடா, க்ஷேமாரு, இது வரைக்கும் நீ உண்மையை சொன்ன பார், அதுதான் உனக்கு நன்மையை விழுந்து. இது சொல்லலை அப்படின்னு சொன்னா நீ தான் எடுத்தேன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும், நான் உன்னை எந்த அளவுக்கு தண்டிக்கணுமோ அந்த அளவுக்கு தண்டிச்சிருப்பேன், ஆனா நீ உண்மையை சொன்ன பாரு. இப்ப இந்த விஷயத்துல இருந்து இது ஒரு சாதாரண ஒரு கருத்து மாதிரி நமக்கு தோணலாம். ஏதோ ஒரு பொ ஒரு எஜமானிட்ட இருந்து ஒரு பொருளை தேடிட்டா அவன் போய் மன்னிப்பு கேட்டா அதுக்கு மன்னிப்பு கொடுத்தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த அம்பாள் அவனுக்கு சொல்லியிருக்கா பாருங்க, எஜமானி வடிவத்திலே வந்திருக்கா. இது ஒரு கிராம தேவதை. அந்த கிராம தேவதை அந்த எஜமானியினுடைய வடிவத்திலே போய் வந்திருக்கா. அதை சொல்லிவிட்டு அவன் போய் திருப்பியும் அதே அம்பாள்கிட்ட போறான், நீ என்னை காப்பாத்தி விட்டுட்ட அப்படின்னு. அதுக்கு இதுதான் விஷயம். என்ன அப்படின்னா, அந்த அம்மா படிச்சம்மா, பெரிய பதவியில ஏதோ இருக்கு, அந்த பதவியை விட மேல் பதவியில இருக்கிற மாதிரி அவகிட்ட போய் அவனை விடுவிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷண்டி மனசுல அப்படின்னு அம்பாளு சாட்சாத் சொன்னாங்க. இது பாருங்க, இது இதை வந்து எந்த விஷயத்திலையும் நம்ம வந்து ஒரு தனியா மந்திரம் எடுத்துக்கணும், தீட்சை எடுத்துக்கணும், ஜபம் பண்ணணும் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த பக்திங்கிறது தான் உள்ளுணர்வு. அந்த விஷயம் அதை அபிவிருத்தி பண்ணி தர்றது, முறையா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது.
அதனால மற்ற விஷயத்த நான் சொல்லலை. ஆனா எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்ன அப்படின்னா உண்மை, அந்த அன்பு, அந்த விசுவாசம். அந்த விஷயம்தான் அதுல ரொம்ப முக்கியம். அம்பாளை வந்து காப்பாத்தி விடுவான்னு பார்த்து அவன் கேட்டிருக்கான் பாரு. அதுக்கு அவன் வந்து அவன் பேர்ல குற்றம் இருந்தும் அவளை விடுவித்தாள்னு சொல்லி சாட்சாத் அம்பாளே போய் சொன்னான். அது எப்படி போனாலாம், அந்த அம்மா நல்லா படிச்சம்மான்னு சொன்னா, அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்த உயர் அதிகாரி மாதிரி, அவ பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்கக்கூடிய பேரறிவாளியாக அம்பாள் போனாலாம். இதனை விடுவிச்சதுக்கு நன்றின்னு சொன்னோம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி அனுபவிச்சுதான் இதெல்லாம் வந்திருக்கு. தீரான்லாம் சும்மா எடுத்தோடனே ஏதோ ஒரு கற்பனையில இதெல்லாம் தீரா தீர சமர்ச்சிதா அப்படின்லாம் சொல்லல. அம்பாள் மிகப்பெரிய படிச்சவா மாதிரி வருவா, ஆஹ் அந்த வடிவத்தை எடுத்துட்டே வருவா, அதுக்கு தகுந்த பலனை கொடுப்பா. அப்படி வரான்னா அதுக்கு தகுந்த பலன். அதெல்லாம் சரிதான், அந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்கோ. நாம இந்த தீரான்னு சொல்லிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னு தொடர்ந்து இந்த நாமாவளி சொல்லிட்டே இருந்தா புத்தி சக்தி பிரகாசமாகும். படிக்கிற குழந்தைகள் இந்த எக்ஸாம்ல முதன்மை மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்றவா, இந்த தேர்வு எழுதுறவா, அவள்லாம் இந்த நாமாவளிய தொடர்ந்து நம்ம என்ன செய்ய போறோம், அதுக்காக படிக்கிறோம், படிக்கிறதோடு சேர்த்து இதையும் சொல்றோம், இந்த நாமாவளியை சேர்த்து சொல்றோம். அப்படி சொன்னால் மிகச்சிறந்த ஒரு அளவுல நம்ம வந்து அறிவுல வளர்ந்து அதை நிரூபிக்க முடியும். அதுக்கான வாய்ப்பும் அதுக்கான சூழலும் அமையும். நல்லா படிக்கிற குழந்தைகள் இந்த நாமாவளி சொல்லணும். அதே மாதிரி படிக்காத குழந்தைகள் இந்த நாமாவளி சொல்லணும். என்ன பலன்? படிக்கிறவா சொன்னா அதை விட மேல போவா, படிக்காதவான்னு சொன்னா அந்த படிப்பு சக்தியானது வளரும், புத்தி சக்தியானது பிரகாசமாகும். அதனால அனைத்து மாணவ மாணவியர்களும் எக்ஸாம் அதெல்லாம் எழுதுறாளோ அதுக்கு இந்த நாமாவளி சொல்லணும். இந்த தீர சப்தத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. இது ஒரு மந்திரத்தினுடைய பீஜ ரகசியம் இந்த நாமாவளியில இருக்கு. இத சொன்னா ஒரு காயத்ரி சொன்ன பலன், ஒரு காயத்ரி இப்ப நம்ம தீராய நமஹா அப்படின்னு சொல்றோம்ல, தீராய நமஹான்னு சொன்னோம்னா காயத்ரிய ஜபம் பண்ணினால், ஒரு தடவை காயத்ரி ஜபம் பண்ணினால் எந்த அளவுக்கு அது பலன் உண்டோ அதே பலன் இந்த நாமாவளி சொன்னா உண்டு. அவ்வளவு சிறப்பு. காயத்ரிக்கு சமமா மந்திரம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மேல தேவதை இல்லைம்பா. அப்படி அந்த காயத்ரி சொன்ன பலனே இந்த நாமாவளியை சொல்றதுனால கிடைக்கும்னு இருக்கு. இந்த நாமாவளியை சொல்லி மிகச்சிறந்த புத்தி சக்தியை பெற்று படிப்பிலே சிறந்து விளங்குவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.